ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விராலிமலை கிளை சங்கத்தின் சார்பில் 29.01.2024 திங்கட்கிழமை அன்று விராலிமலை கிளை சங்கத்தில் ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாதம் ஆன தக்காளி சாதம் சுமார் 400 நபர்களுக்கு கிராம அன்னதானமாக அரசு மருத்துவமனையிலும் காய்கறி உழவர் சந்தை மணமேட்டுப்பட்டி கிராம பகுதிகளில் குருநாதர் ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பாக வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் RK Mahesh குடும்பத்தார். இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பெரியசாமி 9750166414. நன்றி, வணக்கம்.